நேற்று வேலூர்ல பேசினேன், தடுப்பணை கட்டணும். அங்கே அமைச்சர் அண்ணன் வேல்மு அண்ணன் துரைமுருகன் அவர்கள் துரைமுருகன் அவர்கள் அவரை பத்தி நான் பெருமையா பேசினேன், நல்லா தான் பேசினேன். இன்னைக்கு அவர் ஒரு அறிக்கை விட்டுருக்கார், ஒரு விளக்கம். என்ன விளக்கம்? நான் கலைஞர் காலத்திலிருந்து இருக்கிறவன், நான் எத்தனையோ தடுப்பணை கட்டிட்டேன், எத்தனையோ அணை கட்டிட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். நான் கேட்டது பாலாத்துல உங்களுடைய ஆட்சி காலம் இப்ப இருக்கிற நாலரை ஆண்டு காலத்துல பாலாற்று குறுக்கே எத்தனை தடுப்பணை கட்டி முடித்திருக்கிறீர்கள்? நீங்க அறிவிப்பு அது வேற. திமுக அறிவிப்பு அறிவிப்பா தான் இருக்கும், அது எதுவுமே திட்டமா வராது. அறிவிப்பு அறிவிப்பு. அண்ணன் துரைமுருகன் அவர்கள் பல அறிவிப்புகளை அறிவித்திருக்கிறார். ஐந்து தடுப்பணைகளை அறிவித்திருக்கின்றார். அதில் ஒரே ஒரு தடுப்பணை பொய்கை பகுதியில அது கிட்டத்தட்ட தொண்ணூறு விழுக்காடு இப்போ முடிக்கப்பட்டிருக்கிறது. மற்ற தடுப்பணைகள் எல்லாம் ஐந்து விழுக்காடு, பத்து, பதினைந்து, இருபது, இவ்வளவுதான். அவர் சட்டமன்றத்திற்குள்ள புள்ளி விவரங்கள்லாம் நான் சொல்றேன். நான் அவரை நான் தப்பா நான் சொல்லல. நான் கேட்கறது எத்தனை தடுப்பணைகள் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது, திறந்து திறக்கப்பட்டிருக்கிறது? ஒண்ணு கூட கிடையாது, ஒண்ணு கூட கிடையாது, ஒண்ணு கூட கிடையாது. நான் கேட்கிறேன், நீங்க சொல்றீங்கல்ல, அறுபத்தி ஏழுல இருந்து ஆட்சியில நீங்க இருக்கிறீங்க, அறுபத்தி ஏழுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பாலாத்துல எத்தனை தடுப்பணை கட்டியிருக்கிறீங்க நீங்க? ஒண்ணு கூட இல்ல, ஒண்ணு கூட முடிக்கல. இப்ப இல்ல, காஞ்சிபுரம் மாவட்டத்துல ஒரு மூணு கட்டியிருக்கிறாங்க, செங்கல்பட்டு காஞ்சிபுரத்துல. அதுக்கு காரணமே பாட்டாளி மக்கள் கட்சி, இந்த அன்புமணி ராமதாஸ் தான் காரணம். ஏன் சொல்லி போராட்டம் பண்ணி அழுத்தம் கொடுத்து எத்தனையோ போராட்டம் போராட்டம் போரா இதெல்லாம் சரி, நீங்க தடுப்பணை கட்டுறதுக்கு நாங்க எதுக்குயா போராடணும்? ஏன் உங்களுக்கு தெரியாதா கட்டணும் கட்டக்கூடாதுன்னு? இந்த மீன் நீர் மேலாண்மை, இந்த நீரை சேமிக்க சேமிக்கணும்னு அது தெரியாதா உங்களுக்கெல்லாம்? அதுதான் நாங்க சொல்லி தான் நீங்க பண்ணணுமா? கேட்டா நாங்கள் திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல இருந்து இருக்கிறோம் அண்ணா அப்படி எல்லாம் பேர்லாம் சொல்றீங்களே, ஏன் இது கட்ட முடியாதா? ஏன் கட்டல? தெரியாது. சொல்றான் பாரு, பரவாயில்லடா, தெரியாது தெரியாது, இதோட முக்கியத்துவம் தெரியாது, நீர் மேலாண்மையுடைய முக்கியத்துவம் தெரியாது. பக்கத்துல தென்பெண்ணை ஆறு போகுது அந்த பக்கம். நாங்க என்ன கேட்டோம்? தென்பெண்ணையும் பாலாத்தையும் இணையுங்கள், இந்த பகுதியெல்லாம் வரணும், இந்த பகுதியை இணைக்கிறது அறுபது எழுபது கிலோமீட்டர் அங்கிருந்து காவா மூலமா இணைக்கிறது. தென்பெண்ணையில ஆண்டுக்கு மூன்று முறை வெள்ளாபாயம் தண்ணி, வெள்ளம் தண்ணி கடல்ல போய் சேருது, கடலூர் பக்கத்துல போய் சேருது, கடலூர் டவுன்ல போய் சேருது. அந்த தென்பெண்ணையில வெள்ளம் காலத்துல அந்த தண்ணியை இந்த பாலாத்துக்கு திருப்பி கொடுத்துக்கு ஒரு இணைப்பு வேணும், இணைப்பு கால்வாய் வேணும். அந்த இணைப்பு கால்வாய் வந்ததுன்னா பாலாத்துல தண்ணி வரும். ஆந்திராக்காரன் இருபத்தி ரெண்டு தடுப்பணை கட்டிட்டான், முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஆந்திராவில போகுது, அதுல இருபத்தி ரெண்டு தடுப்பணை கட்டிட்டான்.
கர்நாடகாவில் எண்பத்தி நாலு கிலோமீட்டர்ல பதினஞ்சு தடுப்பணை கட்டிட்டான். ஆனால் தமிழ்நாட்டில் இருநூத்தி இருபத்தி மூணு கிலோமீட்டர் இந்த பாலாறு போகுது. கொஞ்ச நாளைக்கு முன்பு வரைக்கும் ஒரே ஒரு தடுப்பணை தான் வெள்ளக்காரன் கட்டினது. அதன் பிறகுதான் நாங்க சொல்லி சொல்லி அழுத்தம், போராட்டம், துண்டு பிரச்சுரம் எல்லாம் கொடுத்து கொடுத்து தான் அப்புறம் தான் இப்போ மொத்தத்துல பாலாத்துல மூன்று தடுப்பணைகள் மட்டும்தான் இன்று முடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த மூன்றும் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கு. இங்கே திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஒரே ஒரு தடுப்பணை கூட முடிக்கப்படவில்லை. கட்டிட்டு இருக்கிறாங்க. ஏன் கட்டினாங்க? நான் அழுத்தம் கொடுத்த காரணத்தால் தான். இந்த அன்புமணி ராமதாஸ் அழுத்தம் கொடுத்த காரணத்தால் தான்.